எல்லாருக்கும் வணக்கம். நான் Vijay Hrithik. Duty to express our opinion அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனும் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதோடைய விளைவு தான் இந்த Vijay HireththikR அப்படிங்கிற சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க. இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். சேலம் அம்மாப்பேட்டை அந்த விஜயபானு அவர்கள் செய்த அன்னை தெரசா மனிதநேய அறக்கட்டளை அப்படிங்கிற ஒரு அறக்கட்டளையை நிறுவி இப்போ சமீபமாக அது வந்து ஒரு மோசடி அப்படின்னு அம்பலமாகி அது வந்து பெரிய இஷ்யூவாகி நம்மளாம் அந்த விவரமெல்லாம் பார்த்தோம். அதை பற்றி நம்மளும் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அந்த வீடியோ போய் நீங்கள் பார்த்துட்டு வாங்க. ஸோ நம்ம இந்த myv த்ரீயை பற்றின ஒரு ஸ்கேம் அப்படிங்கிற ஒரு அவேர்னஸை மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நமக்கு தமிழகம் மட்டும் கிடையாது, உலகெங்கிலும் உள்ள பல இடங்களிலிருந்து நமக்கு ஒரு நல்ல உள்ளம் படைத்தவர்கள், உண்மையாகவே வந்து இந்த சொசைட்டியில் இது மாதிரியான மோசடிகளை தவிர்க்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள், இந்த மாதிரி மோசடி சமுதாயத்தில் இருக்கக்கூடாது, அதை களை எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நிறையா பேர் நமக்கு நிறையா ஏரியாஸ்லேருந்து இன்புட்ஸ் வந்து டே பை டே கொடுத்துட்டே இருக்கிறாங்க. இந்த சேலம் அம்மாப்பேட்டை அந்த அன்னை தெரசா மனிதநேய அறக்கட்டளை அதை சார்ந்த ஒரு விஷயத்தை இந்த நிறுவனம் இது மாதிரி மோசடி செஞ்சிட்ருக்கிறாங்க, இதை பற்றி நீங்கள் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சேலத்தை சார்ந்த நம்ம சப்ஸ்கிரைபர் ஒன் ஆஃப் the myv த்ரீயில் வந்து உள்ள பணம் போட்டிருக்க வேண்டியவர் பணம் போடலை. அந்த அந்த அம்மாப்பேட்டையில் இருக்கக்கூடிய அந்த மனிதநேய அறக்கட்டளையிலையும் பணம் போட்டிருக்க வேண்டியவர் பணம் போடலை. காரணம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய இந்த விழிப்புணர்வு வீடியோவை பார்த்து அவர் வந்து சுதாரித்து நம்ம அந்த மாதிரியான விஷயத்துக்கு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, அவர் வந்து இந்த மாதிரியான விஷயத்துக்குள்ளே போய் பணம் போட்டு சிக்கலை. ஆனால் அவரை தொடர்ந்து அந்த ஏஜென்ட்டுங்கள்லாம் வந்து ஃபாலோ பண்ணிட்டே இருக்கிறாங்க. அந்த ஊரில் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துகிட்ருக்கு, ஒரு மண்டபத்தையே வாடகை எடுத்து, அதாவது மண்டபத்தையே வாடகைக்கு எடுத்து இது மாதிரி அந்த பணம் வந்து டெபாசிட் வாங்குறது வாங்கிட்டு இருக்கிறாங்கன்னா இதை பற்றி நீங்கள் ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுறாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம், அதாவது போன வருடம் எட்டாவது மாதம் ஆகஸ்ட் மாதம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் நமக்கு ஒரு இன்புட் கொடுக்குறாரு. நான் அவருக்கு வந்து சில தகவல்லாம் சொல்கிறேன். ஆனால் நீங்கள் போய் இந்த மாதிரியெல்லாம் பாருங்கள், பேசுங்க, ஏதாவது டீட்டெயில் கலெக்ட் பண்ணுங்கள், அப்புறம் எனக்கு சொல்லுங்கள், நம்ம வந்து அதை பற்றி ஒரு வீடியோ, விழிப்புணர்வு வீடியோ போடலாம், அது எந்தளவுக்கு உண்மைன்னு நம்ம தெரிஞ்சுட்டு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் அனுப்புகிறாரு, நான் ஒரு வாய்ஸ் அனுப்புகிறேன். ஸோ அந்த வாய்ஸ் எல்லாம் நம்ம வந்து ஒரு அந்த இன்னைக்கு அந்த வாய்ஸ் எல்லாம் உள்ளே இருந்தது அப்படியே வாட்ஸ்அப்பில் வந்து எதுவுமே டெலீட் ஆகலை. அதை அப்படியே நான் வந்து ஒரு வீடியோவாக என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா உங்களுக்காக இப்போ அதை டெலிகாஸ்ட் பண்ணுறேன், அதை பாருங்கள். அந்த வீடியோ வந்து பார்த்துட்டு வாங்க, நம்ம ஃபர்தராக பேசலாம்.
சார், நான் சேலத்துலேருந்து ஜெகதீஷ் பேசுகிறேங்க சார். சேலத்தில் வந்து அடுத்த மோசடி ஆரம்பிச்சு நடந்துட்டு இருக்குங்க சார். அன்னை தெரசா ட்ரஸ்டாங்கிற பேரில் சேலத்தில் கிட்டத்தட்ட பத்தாயிரம் மக்களுக்கு மேலே மாதம் ஆயிரம் ரூபா கட்டினா உங்களுக்கு பத்தாவது மாதம் ஒரு கிலோ ஒரு கிராம் தங்கம், அண்டா குண்டா எல்லாம் தராங்க. அதுக்கப்புறம் ஒரு லட்சம் கட்டினா உங்களுக்கு பத்து மாதத்துக்கு மாதம் மாதம் இருபதாயிரம் அப்படின்னு தந்துட்டு இருக்கிறாங்க. நிறையா பேர் இதில் இணைஞ்சிட்டு வராங்க சார். இப்போ கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு பத்தாயிரம் பேர் இருப்பாங்க. ஒரு மண்டபத்துக்கு ஒரு வருஷத்துக்கே வாடகைக்கு எடுத்து செய்கிறானுங்க. நான் அதில் பணம் போட்டவங்க கிட்ட விசாரிச்சேன், சார் மண்டபத்திலே செய்கிறீங்க, போலீஸ்க்குலாம் அது தெரியாதா அப்படின்னு. இல்லை, அவங்க வந்து ட்ரஸ்ட் பேரில் வாங்குறாங்க. நம்ம இப்போ ஒரு லட்சம் ரூபாய் போய் கட்டணும்னா அதுக்கு பில்லு போட்டு எப்படி தராங்கன்னா, நீங்கள் அன்னை தெரசா ட்ரஸ்ட்டுக்கு வந்து ஒரு லட்சம் ரூபாய் நன்கொடை கொடுத்துக்கிறீங்க அப்படின்னு பில்லு போடுறாங்களாம். இந்த அசோக் சார்கிட்ட சொல்லுங்க. அடுத்தது அப்படியே விட்டோம்னா இப்போ பத்தாயிரம் பேர் இருக்கிறாங்கன்னா அடுத்து ஒரு ரெண்டு மாசம் லட்சம் பேர் வந்துருவாங்க. அவங்க மண்டபத்துக்கு ஒரு வருஷத்துக்கு வாடகை கொடுத்து எடுத்துக்கிறாங்கன்னா அடுத்த பிளான் அதுதான் சார். இதுக்கு முன்னாடி சந்துக்குள்ள வச்சிருந்தான், சரி ஏதோ பண்றான் அப்படின்னு விட்டுட்டான். இப்போ வந்து நீங்க அசோக் சார் கிட்ட சொல்லுங்க, சேலத்துல இதை அடுத்த மோசடி ஆரம்பிச்சிருக்கு, தலை தூக்குது இப்பதான். நான் உங்களுக்கு கால் பண்ண நீங்க எடுக்கல சார், அதுதான் நான் வாய்ஸ் மெசேஜ் போட்டிருக்கேன். எங்க ஏரியாவிலேயே ஒருத்தர் வந்து இதுல ரெண்டரை லட்ச ரூபா போட்டிருக்கிறாப்படி. அவர்கிட்ட நான் பில்லு காட்டுங்க அப்படின்னு சொன்னா அவர் காட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்றாப்படி. ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு மாசம் மாசம் போய் ஐம்பதாயிரம் ரூபாய் வட்டி வாங்கிட்டு வந்துட்டு இருக்கிறாப்படி. இதை எனக்கு அசோக் சாருக்கு தெரியப்படுத்துங்க. அவருக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். இப்ப என் மூலியமா கூட நான் பொருளாதார குற்றப்பிரிவுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். அது நம்ம வந்து தறி ஓட்டுறது வேலை சார். இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு நம்மளுக்கு இது எதாவது அலைய வைப்பாங்க, நம்மளுக்கு ஆர்டர் வரும். அதனாலதான் சார் நான் பார்த்துட்டு உங்ககிட்ட சொல்றேன். அசோக் சார்கிட்ட சொல்லுங்க, அவர் இதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவ அப்படி.
அந்த மண்டபத்துக்கிட்ட போயிட்டு அதை வீடியோ எடுத்து போடுங்க. அது என்னன்னு அந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாங்கண்ணா.
சரிங்க சார், நான் இன்னைக்கு உங்களுக்கு அந்த வீடியோ எடுத்து போடுறேன் சார். அந்த மண்டபத்திட்ட போய் நான் இது மாதிரி பணம் போடணும் அப்படின்னு ஒரு ஆடியோவும் அவங்களுக்கு தெரியாம ரெக்கார்டு பண்ணி போடுறேன் சார்.
பணம் போட சொல்கிறவங்களுடைய நம்பர் இருந்தால் அந்த நம்பருக்கே ஃபோன் பண்ணி கூட இந்த மாதிரி நான் பணம் போடலான்னு ஆர்வமாக இருக்கிறேங்க, எங்கள் பக்கம்லாம் போட்டிருக்காங்க கேள்விப்பட்டேன், அதை பற்றி விவரம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு அப்புறம் நீங்கள் டவுட்லாம் கேளுங்க. எப்படி கொடுப்பீங்க, நீங்கள் வந்து இதை வச்சு எப்படி மாதம் மாதம் எங்களுக்கு பணம் கொடுக்குறீங்க, அந்த ட்ரஸ்ட் பேரில் ஏன் வாங்குறீங்க அப்படிங்கிற டீட்டெயிலாம் ஒரு ஃபோன் காலில் கூட ஃபஸ்ட் அந்த இதை வீடியோ எடுத்துருங்க. அப்புறம் ஃபோன் காலில் கூட பேசி கூட அதை ரெக்கார்ட் பண்ணி கூட அனுப்புங்க. அதை நாம் பப்ளிஷ் பண்ணலாம்.
சார் நான் போய் உள்ளே போய் இதோட டீட்டெயில் கேட்டேன். இல்லை மேனேஜர் வெளியே போயிருக்காரு, நீங்கள் சாயங்காலம் வாங்க அப்படின்ட்டாங்க. ஃபோன் பண்ணி கேட்கலன்னா எனக்கு ஃபோனில் அவ்வளோ கோர்வையாக பேச வராது. நீங்கள் வந்து இது மாதிரி எங்கள் நண்பர் சொன்னபடி இது மாதிரி ஒரு ஸ்கீம் இருக்குன்னா அவருக்கு சொல்ல தெரியல, எனக்கு இதோட டீட்டெயில் சொல்லுங்க அப்படின்னு கேட்டு பாருங்க. கோர்வையாக பேச வராதுன்னா நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க. அதான் அதோட டீட்டெயில் என்னன்னா அப்படின்னு என்ன- எனக்கு கேட்க தெரியாது. எனக்கு தறியை பற்றி கேட்டிங்கன்னா சொல்லுவேன், இந்த ரகம் அப்படி, இந்த ரகம் இப்படி அப்படின்னு. அஹ் இது ஸ்கேம் பண்றதுல இவ- இப்பதான் ஆல்ரெடி பிஎஸ்சியில் நானும் பணம் போட்டு ஏமாந்தவன் தான். சரி, நம்ம இதுக்கு மேல உஷாரா இருக்கணும், இதுக்கு மேல யாரும் நம்மளுக்கு தெரிஞ்சு ஏமாறக்கூடாது. நீங்க எப்படி இருக்கிறீங்களோ அதே மாதிரியே தான் நானும். இப்ப நீங்க பண்றது புனிதமான தொழில். இப்ப myv3ல வந்து ஒரு பத்து லட்சம் பேர் குரோம் நம்பர்னா இதுக்கு மேல அப்படியே விட்டு இருந்தோம்னா ஒரு ஐம்பது லட்சம் ஆகிறதுக்கு ரொம்ப நாள் ஆயிருக்காது. நீங்க அசோக் சார் இதை தடுத்துட்டீங்க, அதுதான் உங்களுக்கு பைத்தறிச்சலா. இப்ப இது வந்து வளர்ந்துட்டு வருது எனக்கு தெரிஞ்சு. நீங்க அசோக் சார்கிட்ட சொல்லுங்க, இல்லைன்னா அப்படியே கூட விட்டுறலாம்.
இப்போ அந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பார்த்தீங்களா, அது மேலே டேட்லாம் போட்டிருக்கோம், எந்த வருடம் எல்லாம் பே அதாவது என்ன மாதமெல்லாம் பேசுனாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அவர் வந்து ஒரு விசைத்தறி என்ன சொல்கிறது நெசவாளர், விசைத்தறியில் வந்து துணி நெய்யக்கூடிய ஒரு நெசவாளர். ஸோ அவர் வந்து நிறையா பேர் அவர்கிட்ட ப இந்த மாதிரி அப்ரோச் பண்ணியிருக்கிறாங்கன்னா அவர் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு அதை பற்றி சொல்கிறாரு. அந்த நான் சொல்கிறேன்னா அந்த ஸ்பாட்டுக்கே போங்க, ஒரு ஆனால் அந்த ஸ்பாட்டுக்கே போங்க, அங்கே போயிட்டு ஒரு வீடியோ எடுத்து வாய்ப்பு இருந்தால் ஒரு வீடியோ எடுத்து போடுங்க, இல்லைன்னா ஃபோட்டோ எடுத்து போடுங்க. உள்ளே போய் நீங்கள் வந்து ஒரு இன்வெஸ்டராக வந்து என்கொயரி பண்ணுங்கள், அதில் நான் போடுறதுக்கு விருப்பமாக இருக்கிறேன், எனக்கு டீட்டெயில் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேளுங்க. அப்புறம் வந்து இல்லைன்னா அவங்கக்கிட்ட ஃபோன் பண்ணியாவது பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் நான் அவருக்கு ஐடியா சொல்கிறேன். ஆனால் அவருக்கு வந்து கொஞ்சம் ஒரு சாமானியன், தேவையில்லாமல் நம்ம அதில் போயிட்டு நாளைக்கு நம்மளை ஏதாவது அலைய விடுவாங்களோ ஒரு கேஸு, இல்லை ஏதாவது ஒரு நாளைக்கு ஏதாவது நமக்கு ஏதாவது இஷ்யூ வருமோன்னு சொல்லிட்டு அவர் கொஞ்சம் ஒரு ஆர்வம் இருக்குது, ஆனால் தயங்கிட்டு அதை விட்டுருப்பார். அதுவும் நீங்கள் அந்த ஆடியோவில் கேட்டிருப்பீங்க. அப்போது எனக்கு வந்து ஒரு டெக்ஸ்ட்டு வந்து டைப் பண்ணி அவர் என்ன பண்ணுறாரு, அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை ஆனதுக்கப்புறம் எனக்கு வந்து ஒரு மெசேஜ் வந்து வாட்ஸ்அப்பில் ஒரு லாங்காக ஒரு மெசேஜ் டைப் பண்ணி அனுப்புகிறாரு. அந்த மெசேஜை நான் இப்போ உங்களுக்கு படிக்கிறேன். ஏன்னா பாருங்கள், அவர் வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படின்னு சொன்ன விஷயம் இன்றைக்கி ஒரு பெரிய அளவில் ஒரு இஷ்யூ ஆகிருக்கு. போலீஸே வந்து அங்கே வந்து அவங்க தாக்கி நூற்றுக்கணக்கான போலீஸுகள் அந்த ஏரியாவில் குவிந்து அந்த ஏரியாவே வந்து என்ன சொல்கிறது, ஒரு பரபரப்புக்கு உள்ளாக்கி அப்புறம் அடுத்தடுத்து அடுத்தடுத்து அவங்களுடைய உள்ள அவங்க என்னெல்லாம் இத்தனை நாளாக பண்ணிட்டு இருந்தாங்க அப்புறம் வெளியே வருது. அதில் அவங்க இதுக்கு முன்னாடி நிறையா மோசடி பண்ணியிருக்கிறாங்க. ஏற்கனவே அவங்க மேலே மோசடி புகார் இருக்குது. இன்னும் உச்சகட்டமாக போய் தான் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி அப்படின்லாம் சொல்லி சிறைக்கு போனப்போ அங்கிருந்த வார்டன்கிட்ட நான் வந்து ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, இந்த சிறையில் நடக்கிறக்கூடிய ஊழலையெல்லாம், இங்கே நடக்கக்கூடிய பிரச்சனைகள், குளறுபடி, இங்கே என்ன தப்பு நடக்குதுங்கிறதெல்லாம் நான் ரிப்போர்ட் பண்ணுறதுக்காகவே வாண்டடாக வந்து இதில் வந்து ஒரு குற்றவாளி மாதிரி ஒரு குற்றத்தை வந்து செய்கிற மாதிரி செஞ்சு நான் வாண்டடாக வந்து உள்ள ஒரு என்கொயரிக்காக வந்திருக்கேன், ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு ஒரு வார்டன்ட்டு எல்லாம் சொல்லி அவங்க முதல்ல வந்து தான் ஐபிஎஸ் மாதிரி உடை அணிந்து அந்த போலீஸ் சீருடையில் போட்டோ எடுத்தெல்லாம் அங்கே காமிச்சு அங்கே ஒர்க் பண்ணுற இன்னொரு பெண் போலீஸுக்கிட்டையும் தான் ஒரு ஐபிஎஸ் அதிகாரின்னு சொல்லி அப்புறம் அவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் பழக்கம் ஏற்பட்டு சிறையிலேருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் அடிக்கடி அவங்கள போய் பார்த்து சந்தித்து இது மாதிரி நான் வந்து உங்களுக்கு அதில் ஒரு சிறையில் ஏதோ ஒரு கான்ட்ராக்ட் ஒர்க் எடுத்து தரேன், அதுக்கு நீங்கள் பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்டையும் ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட தங்க நகை சவரன், இருபது சவரனுக்கு மேலே தங்க நகை அவங்ககிட்டலாம் வாங்கி அப்புறம் நான் ஒரு ட்ரஸ்ட்டு நான் அறக்கட்டளை நடத்துகிறேன், அந்த அறக்கட்டளையுடைய நிறுவனர், அது போக நான் வந்து ஒரு பத்திரிகையில் எடிட்டராக இருக்கிறேன். ஸோ என்னுடைய அறக்கட்டளையில் உங்களுக்கு நல்ல வேலையில் நான் உங்களுக்கு வேலை வாங்கி தரேன், நானே வேலை கொடுக்க முடியும், ஏன்னா நான் தானே நிறுவனர், இந்த மாதிரியெல்லாம் சொல்லி அதெல்லாம் இப்போ ஒன்றா ஒன்றா வெளியே வருது. ஸோ இப்போ பாருங்கள், எவ்வளோ பெரிய மோசடி நம்ம சுற்றி நடந்துகிட்ருக்குது. ஆனால் நமக்கு வந்து தெரியல, அது பிரச்சனைன்னு வந்ததுக்கப்புறம் தான் நமக்கு தெரியுது. அதனால தான் முன்கு முன்னாடியே அதை ஒரு ஆய்வு செய்து நம்ம வந்து தகவல் கொடுத்தீங்க அப்படின்னா கொடுத்தா நீ நீங்கள் விருப்பப்பட்டால் கொடுக்கலாம், இல்லை தகவல் நமக்கு சரியான வகையில் கிடைச்சது, முன்னாடியே ஆய்வு செய்து இது தவறு தான் அப்படின்னு தகவல் கிடைச்சது அப்படின்னா நாம் என்ன பண்ணலான்னா அதை மக்களுக்கு உடனே ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தலாம். ஏன்னா உள்ளே போனவங்க பணம் போட்டவங்க எப்படியோ ஒன்று அவங்க மீண்டு அதிலேருந்து வாங்கி வெளியே வந்து தான் வாங்கணும். புதிதாக பணம் போடாமல் இருப்பாங்க இல்லையா? myv three கேஸில் கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் கோடி உள்ளே போயிருக்கோம். நாம் அந்த மூவாயிரம் கோடி பணத்தை வந்து சேவ் பண்ணியிருக்கோம், அந்த மக்களுடைய பொருளாதாரத்தை சேவ் பண்ணியிருக்கிறோம், அவங்களுடைய வாழ்வாதாரத்தை சேவ் பண்ணியிருக்கிறோம். இன்றைக்கி அவங்களும் பணம் உள்ளே போட்டிருந்தாங்க அப்படின்னு கேள்விக்குறி தான். இது மாதிரி அவர் விழிப்புணர்வு எப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாதம் கொடுக்குறாரு. இப்போது பிரச்சனை வந்து ஜானில் வருது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வருது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அந்த நாலு மாதத்தில் எத்தனையோ கோடி பணம் உள்ளே போயிருக்கும். அதை நம்ம முன்னாடியே ப்ராப்பராக மக்கள் கொண்டு போய் சேர்த்துருந்தா மேபி ஒரு சில பேர் அதை தவிர்த்திருப்பாங்க. ஸோ அந்த இது இந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறம் அண்ணார், அவர் பேர் நான் சொல்ல விரும்பலை, அவர் கொடுத்த செய்திக்கு நன்றி. ஆனால் முழுசாக எனக்கு அவரும் கொடுக்காததுனால நானும் வெரிஃபை பண்ணிட்டு போடணும், இல்லைன்னா போடக்கூடாதுங்கிறதுனால நானும் அதை அப்போ டெலிகாஸ்ட் பண்ணலை, என்னுடைய சேனலில் போடல. இப்போ அவர்கிட்ட பகிர்ந்த ஆடியோவில் உங்களுக்கு போட்டிருக்கேன். முதல்ல டெக்ஸ்ட்டை படிக்கிறேன். சேலத்தில் நான் இருக்கும் ஏரியாவில் கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய்க்கு மேல் இந்த ஒரு பகுதியில் மட்டும் இழந்திருக்கின்றார்கள். அவர் இருக்கிற ஏரியாவில் மட்டுமே ஒரு கோடிக்கு மேலே பணத்தை உள்ளே போட்டு இழந்திருக்காங்களாம். முதலில் ஒரு லட்சம் போட்டு இரண்டு லட்சம் பார்த்தவர்கள் மீண்டும் அந்த இரண்டு லட்சத்தை அதிலேயே போட்டது மட்டுமல்லாமல் தான் வைத்திருந்த பத்து லூம், அதாவது பத்து விசைத்தறி, அதையும் விற்று, அதாவது ஒரு தறி ஐம்பது ரூபாய் வீதம் பத்து தறியை விற்று அஞ்சு லட்ச ரூபாய் என்ன பண்ணுறாங்க அதில் போட்டு ஏழே மாதத்தில் பத்து லட்சம் அவங்களுக்கு வந்துருச்சு. அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு லட்ச ரூபா போட்டு ரெண்டு லட்ச ரூபா பார்க்குறாங்க. அப்புறம் நல்லா வருதே வருமானம் அப்படின்னு என்ன பண்ணுறாங்க, பத்து தறி, அதாவது பவர்லூம் தறி அவங்களுக்கு வந்து அந்த ஏரியாவில் பூரா பார்த்தீங்கன்னா ஆர்ட் சில்க் சாரீஸ் வந்து பவர்லூமில் வந்து வியூ பண்ணுவாங்க. அந்த தறியெல்லாம் விற்று தலை தறி தலைக்கு, அதாவது ஒரு தறிக்கு ஐம்பதாயிரம் ரூபா மேனிக்கு விற்று அந்த பணத்தையும் போட்டு ஏழே மாதத்துல பத்து லட்சம் எடுத்துடுறாங்க. ஆனால் பத்து லட்சம் வந்துருச்சே, டபுள் ஆயிடுச்சே அப்படிங்கும்போது அவங்க சும்மா இருப்பாங்களா? மறுபடியும் என்ன பண்ணுறாங்க, இந்த ச அந்த சமயத்தில் தான் என்ன பண்ணுறாரு, அந்த சமயத்தில் தான் நான் உங்களுக்கு போன் செய்தேன். அவர் வந்து என்ன பண்ணுறாரு, அஞ்சு லட்சம் போட்டு பத்து லட்சம் எடுத்துட்டேன் அப்படின்ட்டு ஊருக்குள்ள எல்லாம் செய்தி பரப்புறாரு அந்த லாபம் பார்த்தவர். அப்போ தான் அந்த நபர், அந்த அண்ணார் வந்து என்ன பண்ணுறாரு, நமக்கு போன் பண்ணுறாரு. அந்த சமயத்தில் தான் நான் உங்களுக்கு போன் செய்தேன். அது எட்டாவது மாதம், அதாவது போன வருடம் எட்டாவது மாதம். சேலத்தில் இது போன்ற ஒரு மோசடி நடக்குது என்று நான் உங்களுக்கு சொன்னேன். அது எப்படியோ போகட்டும் என்று நானும் விட்டு விட்டேன். அவர் தகவல் சொன்னார், அப்புறம் அது எப்படியோ போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் விட்டுட்டாரு அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் இது பூதாகரமாக வளர்ந்து, அதாவது இது வந்து பூதா பூதாகரமாக வளர்ந்து கொண்டே இருக்கின்றது. இந்த தறியை விற்று அஞ்சு லட்சம் அஞ்சு லட்சம் போட்டு பத்து லட்சமாக எடுத்தா எடுத்தார்கள். ஏற்கனவே போட்ட ரெண்டு லட்சம் நாலு லட்சமாக ஆனது. ஆக மொத்தம் பதினாலு லட்சம் அதிலேயே முதலீடு செய்தார்கள். அவங்க என்னன்னா மொதல் போட்ட அவங்க என்ன பண்ணுறாங்க, முதல்ல போட்ட அந்த ரெண்டு லட்சத்தையும் ஒரு லட்சம் போட்டு ரெண்டு லட்சம் வந்துச்சா, அஞ்சு லட்சம் போட்டு பத்து லட்சம் வந்துச்சா, மொத்தம் கணக்கு போட்டால் அதான் ரெண்டு லட்சம் போட்டு நாலு லட்சம் ஆயிருக்கு, மறுபடியும் அஞ்சு லட்சம் போட்டு பத்து லட்சம் ஆயிருக்கு. அப்போது மொத்தமாக பதினாலு லட்சத்தையும் வந்த பணத்தையும் இவங்க அனுபவிக்கல. என் மகிட்ட இருக்கிற பெரிய பிரச்சனை அதுதான். நல்லா வருது அப்படின்னா வந்த லாபத்தை எடுத்து அவங்க வந்து என்ஜாய் பண்ணாமல் ஏதாவது தேவைக்கு பயன்படுத்தாமல் அதையும் கொண்டு போய் மறுபடியும் மறுபடியும் அதிலே போடுவாங்க. இது காலங்காலமாக நடக்கிறது தான், புதுசாக நடக்கிறது இல்லை. மறுபடியும் அதே மாதிரியே அதில் போட்டிருக்கிறாங்க. மொத்தம் பதினாலு லட்சம் அதிலேயே அதிலேயே முதலீடு செய்தார்கள். வெளியே நகைக்கடன் வாங்கி ஒரு லட்சம் போட்டு ஆக மொத்தம் பதினஞ்சு லட்சம் ஏழே மாதத்தில் அவங்களுக்கு முப்பது லட்சமாக, அதாவது பதினாலு ப்ளஸ் ஒரு லட்சம், மறுபடியும் ஒரு லட்சம் ரூபாய் நகையை வச்சு என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா மறுபடியும் அந்த பணத்தை வந்து அதுலேயே போட்டிருக்கிறாங்க. வந்த பதினாலு லட்சத்துக்கு மேலே இப்போ ஒரு லட்சம் அதிகமாக போகுது. இப்போ நகை கடனை வச்சு அதிகமாக போகுது. மொத்தம் என்ன சொன்ன என்ன அவங்க எதிர்பார்ப்புன்னா முப்பது லட்சம் அவங்களுக்கு குறிப்பிட்ட நாளில் அவங்க எத்தனை நாள் சொல்கிறாங்களோ அத்தனை நாளில் முப்பது லட்சம் வந்துடும் அப்படின்னு தான் அவங்க அதில் கொண்டு போய் பணத்தை போடுறாங்க. இந்த பொங்கலில் ஒரு ஆஃபர் வந்து வெளியிடுறாங்க. மீண்டும் வீட்டை அடமானம் வைத்து பதினஞ்சு லட்சம் போட்டார்கள். ஆக மொத்தம் நமக்கு இன்னும் ஏழு மாதத்தில் அறுபது லட்சம் கிடைக்கும். ஃபஸ்ட்டு ஒரு பாஞ்சு லட்சம், அதுக்கு முப்பது லட்சம் கிடைக்கும். வீட்டை அடமானம் வச்சு பாஞ்சு லட்சம் போட்டால் இன்னொரு முப்பது லட்சம், அப்போ அறுபது லட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அறுபது லட்சம் எதிர்பார்ப்போட என்ன பண்ணிட்டாங்க, முப்பது லட்சத்தை போட்டாங்க. நமது வாழ்க்கை மாறிவிடும் என்று கனவு கோட்டை கட்டினார்கள். இப்பொழுது அந்த கோட்டை துக்கு தூளாக நொறுங்கிவிட்டது. காவல்துறை அவர்களிடம் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுங்கள் என்று சொல்கிறார்கள். ஆனால் நிறுவனம் சார்ந்த சில ஏஜென்ட்டுகள், அதாவது அப்ளைனர், இப்போ எப்படி இந்த மோட்டோ மாஸ்டரு, எம்ஹெச்ஐ, அப்புறம் வந்து நம்மளுடைய ப்ராஃபிட் பிளாட்ஃபார்மு, அப்புறம் இன்னும் நிறைய குட்டி கோமாளிகள் எல்லாம் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தா வராது, இஓடபிள்யூஎல் கம்ப்ளைண்ட் கொடுத்து இது வரைக்கும் யார் அந்த பணத்தை திருப்பி வாங்கியிருக்காங்க எனக்கு காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு எம்ஹெச்ஐ எல்லாம் வீடியோவில் பேசினார் இல்லையா? அந்த மாதிரி இதுலேயும் அதில் உள்ள அப்ளைனர் கேட்டகரியெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, கொடுக்காதீங்க, அந்த அம்மா விஜயபானு அம்மா வெளியே வந்தாங்க அப்படின்னா எல்லோருக்கும் பணம் கிடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட்டு கொடுக்காதீங்க கொடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு எல்லாரையும் பிரெயின் வாஷ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. காவல்துறையிடமே வாங்கி, அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, myv3யில் சொன்ன கதையை தான் நம்ம வந்து தி கேடிவி கார்த்திக் பிள்ளை சொன்னார் இல்லையா? இப்போது நீங்கள் கேஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஓகே, கேஸ் கொடுத்துட்டீங்களே நீங்கள் கோர்ட்டில் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதே கம்பெனி வந்து உங்களுக்கு பணம் கொடுக்கறது வெளியே வந்துட்டாங்கன்னா ரிட்டர்ன் ப்ராப்பர்ட்டி போட்டுருவாங்க, உங்களுக்கு அப்படியே டக் டக்குன்னு பணம் கொடுத்துருவாங்க. ஆனால் கேஸ் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஒன்றும் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு குழப்பறாங்க இல்லையா, குழப்பினாங்க இல்லையா? அதே மாதிரி தான் இங்கேயும் போயிட்டு இந்த விஜயபானு அம்மா வெளியே வந்துட்டாங்கன்னா உங்களுக்கு பணத்தை கொடுத்துருவாங்க. ஆனால் கேஸ் கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் கேஸ் கொடுத்துட்டீங்கன்னா அங்கே பார்த்துக்கோங்கன்னு சொல்லிடுவாங்க, உங்களுக்கு ஒன்றுமே கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை பிரெயின் வாஷ் பண்ணி என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா கேஸ் கொடுக்காம பார்த்துருந்துருக்காங்க. இப்பொழுது எனது பக்கத்து வீட்டில் வசிக்கும் நண்பர் வாழ்க்கை, அதாவது பக்கத்து வீட்டில் வசிக்கும் நண்பர் வாழ்க்கையே கேள்விக்குறியாக நிற்கிறது. இந்த கண்டென்ட்டை வீடியோவாக சொல்லுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தகவல் கொடுத்த அந்த அண்ணார், ஸோ அவர் வந்து என்னோட வயசில் மூத்தவர் தான் நான் நினைக்கிறேன். ஸோ என்ன அண்ணாருன்னு சொல்லியிருக்கிறார். ஸோ அவர் வந்து நல்ல ஒரு மனசோட இந்த செய்தி மக்களுக்கு போய் சேரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு சொன்னார் எட்டு மாதத்துக்கு அப்புறம். அப்போது அவருக்கு ஒரு ஆல்சேஷன் இருந்தது, நம்ம தேவையில்லாமல் நம்ம போய் இதில் தலையிடுறோமோன்னு. இப்போது என்னாச்சுன்னா முழுக்க முழுக்க ஸ்கேம் தான் அப்படின்னு ப்ரூவ் ஆனதுக்கப்புறம் இதை நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இந்த டெக்ஸ்ட் மெசேஜை அனுப்பிச்சிருக்காரு. அதுதான் நம்ம இந்த வீடியோவில் போட்டிருக்கோம். இது மாதிரி உங்கள் ஏரியாவில் உங்களுக்கு தெரிஞ்சு இல்லை எங்கேயாவது உங்களுக்கு லிங்க் அனுப்பி இதை பாருங்கள் அதை பாருங்கன்னு சொல்கிறாங்க, இது ஸ்கேம் ஆக்டிவிட்டீஸு அப்படின்னா நீங்கள் எனக்கு அந்த டீட்டெயிலாக அனுப்புங்க. ஏன்னா நம்ம வெரிஃபை பண்ணிவிட்டு அந்த விஷயத்தை ஸ்கேமு அப்படின்னு ஊர்ஜினப்படுத்தி தான் போடணும். தவறான விஷயத்தை நம்ம சொல்லக்கூடாது. அதனால் நீங்கள் வந்து நீங்களும் ஒரு சமூக ஆர்வலர் இருக்கிறது, சமூக ஆர்வலராக இருக்கிறது அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருடைய ஒரு கடமை. ஒரு சமுதாயத்தில் ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதை கண்டும் காணாமல் நம்ம போகிறதுங்கிறதே ஒரு பெரிய நாம் ஒரு குற்றம். நம்ம அந்த இடத்துல என்ன ஏதுன்னு நம்ம ஒரு பங்களிப்பை கொடுக்கறது, யாருக்கும் பாதிப்பு இல்லாத ஒரு விஷயம் சமுதாயத்தில் நடக்கணும், நன்மையாக ஒரு விஷயம் நடக்கணுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் தவறான ஒரு விஷயம் இங்கே நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுல நாம் ஒரு சமுதாயத்தின் மேலே ஒரு இது வந்து ஒரு தனி மனித ஒரு கடமைன்னு நம்ம சொல்லலாம். தனி மனித ஒழுக்கம், தனி மனித கடமை ரெண்டுமே சொல்லலாம். ஸோ இது நம்ம நாடு, நம்ம நகரம், நம்ம ஊர், நம்ம தெரு, நம்ம வீடு. ஸோ இதை வந்து நம்ம என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா, நாம தான் நம்ம வந்து இந்த மாதிரியான மோசடி பிரிவுகள்கிட்ட இருந்து மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுக்கணும். அதனால் நீங்கள் அது ஃபுல்லாக தரவு பண்ணிவிட்டு செக் பண்ணிவிட்டு எனக்கு அனுப்புங்க. நம்ம அதை நானும் ஒரு கிராஸ் செக் பண்ணிவிட்டு அதை நம்ம யூடியூப் சேனலில் Vijay HireththikR சேனலில் ஒளிபரப்புவோம். இந்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம். பாய்.